வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பென்ஷன் உயர்வு இபிஎஃப்ஓ உறுப்பினர்களுக்கு ரூ ஏழாயிரத்தி ஐநூறு அது என்ன அப்படிங்கிறதோட பார்ட் டூ வீடியோ இதுதான். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் உயர்த்திருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கவங்களோட பென்ஷன் வந்து உயர்த்திருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓ வந்து சிபிடி கூட்டத்தொடரில் வந்து பார்த்திங்கன்னா பென்ஷனை வந்து திருத்திருக்காங்க. ஆயிரம் ரூபாயிலேருந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உயர்த்தி கொடுக்கணுங்கிற மாதிரி திருத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அப்ரூவ் ஆகி வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து அனைவருக்கும் பயன்படும் அப்படிங்கிற வகையில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து இதை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பென்ஷனோட இன்ட்ரெஸ்ட், அதாவது பார்த்திங்கன்னா வட்டி விகிதத்தையும் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது இபிஎஃப்ஓ உறுப்பினர்கள் அனைவருக்குமே. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து எட்டு புள்ளி இருபத்தஞ்சு சதவீதமாக உயர்த்திருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா புள்ளி இருபத்தைந்து சதவீதம் உயர்த்திருக்காங்க. இது வந்து கடந்த சிபிடி கூட்டத்தொடர் இரநூத்தி முப்பத்தி ஏழாவது கூட்டத்தொடரில் வந்து பார்த்திங்கன்னா C B T team plus union labour minister team இவங்க எல்லாமே கலந்து ஒப்புதல் அளித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இபிஎஃப்ஓவில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஹையஸ்ட் டெசிஷனாக மேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இபிஎஃப்ஓ கொடுத்த ரேட்டை வந்து பார்த்திங்கன்னா ப்ரொப்போஸ் கொடுத்த ரேட்டை வந்து சிபிடி வந்து ஆர் ஆராய்ச்சி அதை அப்ரூவ் பண்ணியிருக்கதா சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து நிதியமைச்சரும் வந்து ஒப்புதல் அளிச்சிருக்கிறதா சொல்லி சொல்லியிருக்காங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட இபிஎஃப்ஓ உறுப்பினர்கள் அக்கௌண்ட்டுக்கே டேரெக்டாக வந்துரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு விகிதத்தில் பார்த்திங்கன்னா எட்டு புள்ளி பத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எட்டு புள்ளி பதினஞ்சு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எட்டு புள்ளி இருபத்தைந்து, அதாவது பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.